பின்வாங்குற விஜய் டிவி, உள்ள வர ஜீ தமிழ் சீரியல்கள், மாஸ் காட்டுற சன் டிவி. ஸோ இந்த வாரத்துக்கான டிஆர்பி விவரங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சின்னத்திரை சீரியல்கள் அப்படின்னாலே சன் டிவியும் அதில் ஒளிபரப்பாகிற சீரியல் தான் எப்போதுமே ஞாபகத்துக்கு வரும். காரணம், தொலைக்காட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக நிறையவே சீரியல்களை வந்துட்டு சன் டிவி ஒளிபரப்பிட்டு வருது. சன் டிவி சீரியல்களினுடைய டிஆர்பியை முந்துற அளவுக்கு Vijay TV and Zee Tamil சேனல்கள் பார்த்தீங்கன்னா நிறையவே சீரியல்களை வந்துட்டு களமிறக்குனாங்க. சில சமயம் சன் டிவியை முந்தி மற்ற தொலைக்காட்சி சீரியல்களுமே டாப் இடத்துல வந்திருக்குது. ஆனால் கடந்த வார டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா சன் டிவி பயங்கரமாக கெத்து காட்டிட்டு வருது. அதோட டாப் 10ல் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவியினுடைய சிறகடிக்க ஆசை சீரியல் மட்டும் தான் வந்திருக்குது. அண்ட் ஜீ தமிழோட 2 சீரியல்கள் பார்த்தீங்கன்னா இந்த டாப் 10க்குள்ளே வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் இப்போது இந்த டாப் 10 வரிசையில் இருக்கிற சீரியல்களினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் முதல் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கயல் சீரியல் இருக்குது, சன் டிவியோட சீரியல். அண்ட் ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு, மூணாவது இடத்துல சிங்கப்பெண்ணே, நான்காவது இடத்துல சுந்தரி, ஐந்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மருமகள், ஆறாவது இடத்துல ராமாயணம், ஏழாவது இடத்துல ரஞ்சினி. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சன் டிவி சீரியல்கள். அண்ட் எட்டாவது இடத்துல தான் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியினுடைய சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு இருக்குது. அண்ட் ஒன்பதாவது இடத்துல கார்த்திகை தீபம், பத்தாவதுல பார்த்தீங்கன்னா சந்தியா ராகம். இந்த மாதிரி ஜீ தமிழ் சீரியல்களுமே பார்த்தீங்கன்னா இந்த டாப் 10க்குள்ள இடம் பிடிச்சிருக்குது. பட் விஜய் டிவி பார்த்தீங்க அப்படின்னா சிறகடிக்க ஆசை சீரியல் மட்டும்தான் இந்த டாப் 10க்குள்ள நுழைஞ்சிருக்குது. கண்டிப்பாக இது விஜய் டிவிக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ட்ராபேக் அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த டாப் 10 சீரியல்ஸில் உங்களுடைய ஃபேவரட் சீரியல் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.